ஹாய் உறவுகளே, இன்று வியாபாரம் மற்றும் கொள்முதல் பக்கத்தில் நாம் அக்ரூட்டை பற்றி தாங்க நாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தரமான அக்ரூட்டை கொள்முதல் செய்து அதை எப்படி நாம் வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதனை இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோங்க. இந்த அக்ரூட் வந்து இரண்டு பேரில் அழைக்கப்படுங்க. ஒன்று அக்ரூட், இன்னொன்று வால்நட். இந்த அக்ரூட் இரண்டு வகைப்படுங்க. இந்த காமிக்கிற பற்றியெல்லாம் இது காஷ்மீர் ஐட்டம். இது வந்து ரெண்டு பாதியாக இருக்கும். இந்த பாக்ஸில் உள்ளது சில்லி ஐட்டம். இது வந்து ஃபுல் ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுவோம் வாங்க. இப்போ நம்ம அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா வந்து அதோடைய சேஃப் வந்து மூளை மாதிரி இருக்குங்க. ஆட்டோட மூளை மூளை பகுதி மாதிரி இருக்கும் அது. இந்த பருப்பு எப்படி மூளை பகுதி மாதிரி இருக்கோ அதே மாதிரி இது மூளைக்கு ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப ஞாபக சக்தி வரக்கூடியது, ஞாபக சக்தியை வளர்க்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வந்து உடல் நலத்திற்கும் ரொம்ப நல்லதுங்க இந்த பருப்பு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறப்பயே உங்களுக்கு தெரியும் இதோடைய ஷேப் ஃபுல்லாக வந்து அந்த மூளை ஷேப்லேயே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் க்ளீன்னஸாக இருக்கும். இப்போ நான் காமிக்கிறது உங்களுக்கு சில்லி அக்ரூட். அள்ளி பார்க்குறப்ப ஒரு மாதிரி அந்த ஃப்ரைட்னஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடையில வந்து அந்த கருப்பு பகுதி இருக்கான்னு பார்க்கணும் நம்ம. இப்போ அக்ரூட் நம்ம வாங்குறப்பயே வந்து இதை ரொம்ப ரொம்ப செக் பண்ணிக்கணும், செக் பண்ணி வாங்கணுங்க. இப்போ இந்த நடுவில் நம்ம வந்து அதை பார்க்குறோம் பாருங்கள். இதை பார்க்குறப்ப இதில் கருப்பு பகுதி இல்லாமல் இருக்கணும். இது இப்போ கிளாரிட்டியாக இருக்குது பற்றிலாம் இது ரொம்ப ரொம்ப நல்ல பருப்பு. இன்னொன்று எடுத்து பார்ப்போம். அதே போல் சேஃபில் இருக்கு பாருங்கள். இது வந்து அந்த முழுசாக உள்ளதை உடச்சி பார்த்தோன்னாக்கா உள்ளே வந்து உடைக்கிறப்ப ஒரு மாதிரி நூலாம்படை மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது இந்த ஒட்டடை தூசி மாதிரி இருக்கும்ல, கெட்டுப்போன இது வந்து இப்படி உடைக்கிறப்ப நூலாம்படை மாதிரி இடையில வரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும். நம்ம இப்போ ரெண்டாவதையும் உடச்சி பா காமிக்கிற பாருங்கள். இது வந்து கொஞ்சம் காஞ்சனால உங்களுக்கு அப்படி இருக்குது. பட் வந்து இதுவும் நல்ல பருப்பு தான். இந்த மாதிரி உள்ளதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதில் அந்த நூலாம்படை மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ வந்து ரெண்டாவதையும் உடச்சி பார்க்கணும். இப்போ உடைக்கிறப்பே நமக்கு தெரியும் அந்த நூலாம்படை மாதிரி இருக்கும். நம்ம ஒட்டடை இருக்கும்ல, ஒட்டடை மாதிரி வந்து அது அந்த பருப்பை ரெண்டாக உடைக்கிறப்பே அதுக்கு இடையில வரும் நூல் நூலாக. அந்த மாதிரி உள்ளதை கண்டிப்பாக நம்ம வாங்கக்கூடாதுங்க. இந்த பருப்பை நம்ம பார்க்குறப்பே வந்து இது வந்து காஷ்மீர் அக்ரூட். இது வந்து அதில் பாதி பாதியாக தான் இருக்கும். ஒரு சில சமயத்தில் சில்லி அக்ரூட் இந்த மாதிரி ஏர் லாக் வச்சு லாக் வச்சு பேக்கிங் பண்ணியிருப்பாங்க. ஏர் லாக் வச்சு போய் இது பேக்கிங் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா வந்து இதுவும் அதுவும் சேம் தான். பட் கலர் தான் வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி சில்லி அக்ரூட்டுங்கிறது வந்து சின்ன சின்ன சைஸில் இருக்கும்.
இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். பட் வந்து சில்லி அக்ரூட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது கெட்டு போன பருப்பாக இருந்தால் நம்ம வாயில் போட்ட உடனே எண்ணெய் எப்படி செக்குன்னு ஆறுமோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆரம்ப முன் வீடியோ
முன் வீடியோவிலே சொல்லியிருப்பேங்க, உணவுப் பொருளை எது கொள்முதல் பண்ணுறதுனாலும் அதை நம்ம முதல்ல சாப்பிட்டு பார்த்துட்டு அது சுவையும் அதுக்கப்புறம் தரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம கஸ்டமருக்கு அதை பற்றி விரிவாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு தரமான சுவையான அக்ரூட்டை இப்போ நம்ம கொள்முதல் செஞ்சு நம்மளுடைய கஸ்டமருக்கு அதை பரிந்துரைச்சு நம்மளோட வியாபாரத்தை மேல் மேலும் வளர செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.